இலங்கையை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். மன்னருக்கு மொத்தம் நான்கு மனைவிமார்கள். ஏனைய மூன்று மனைவிமார்களும் தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள். ஜனவரி முப்பதாம் தேதி மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் குரு பூஜை செய்து வரும் லயன் பி அசோக் மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். லயன் பி அசோக் குரு பூஜை செய்து விழா நடத்தும் ஜனவரி முப்பதாம் தேதி அவ்விழாவில் கலந்து கொள்ளும் ஆய்வாளர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் இவர்கள் ஏதோ அவர்களுடைய அடக்கஸ்தலங்களுக்கு கல்லறைக்கு குரு பூஜை செய்து மன்னரும் பட்டத்து அரசிக்கும் குரு பூஜை செய்வது போல் குரு பூஜை செய்து மன்னரின் வாரிசு என்று அடையாளப்படுத்தி வரும் லயன் we Ashok எந்த அடையாளமும் கிடையாது. லயன் we Ashok மன்னரின் வாரிசு கிடையாது. மன்னரின் மூன்றாவது மனைவியின் சகோதரியின் வாரிசாகும். இன்று மன்னரின் வாரிசு இலங்கையில் மாத்திரமே பல அடையாளங்களோடு வாழ்ந்து வருகின்றன, அரசு அங்கீகாரத்தோடு ஆளுமையோடு. ராஜ வைத்தியசேகர துவேகொட ரணசிங்க புத்தியன்சலாக என்ற வம்சாவளியில் மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த வாரிசான ராஜநாச்சியாரின் வாரிசு. இன்று இஸ்லாமிய இனத்தை சேர்ந்த மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் இன்று கூட்டமே சேர்ந்து ஒரு பொய்யான அடையாளத்தை அடையாளப்படுத்தியும் அடையாளமே இல்லாத வாரிசே இல்லாததை இவர்கள் இக்கூட்டத்தை திட்டமிட்டவர் திட்டமிட்டு இக்கூட்டத்தில் அடையாளப்படுத்தி எதிர்காலத்தில் இதை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி பல வழிகளை கையாண்டு வருவதுண்டு இக்குழுவினர். இவர்களுக்கு மன்னரின் மறைவு நாளை ஒட்டி குரு பூஜையை மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர வேறு எந்த அடையாளமும் கிடையாது. மன்னரின் ஒரு வாரிசு என்ற அடையாளத்தை காட்டுவதற்கு மன்னரின் மூன்றாவது மனைவியின் உறவினர்கள். இன்று உண்மையான வரலாறு சரித்திர கதைகள் அழிந்து போக திசை மாறி போக காரணம் இது போன்ற அடுத்தவர்களுடைய உரிமைகளை உடைமைகளை அபகரித்து கூட்டம் அபகரித்து காட்டும் கூட்டம் அங்கங்கே இருந்து கொண்டே தான் இருக்கும். இன்று நான் அடையாளப்படுத்தி காட்டும் ஒவ்வொன்றுக்கும் கண்களால் பார்க்கக்கூடிய அடையாளங்கள், ஆளுமைகள், அரசு அங்கீகாரம் உள்ளன. அதே போன்று வரலாற்று சரித்திர கதைகள் கூட உள்ளன இலங்கையில். சரித்திரமாக இலங்கையில் மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள் என்று, இவர்கள் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள் என்று இலங்கையில் பாதி பேருக்கு தெரியும். அதனால் தான் மன்னரை ஆங்கிலருக்கு காட்டி கொடுத்தனர்.
ஆனால் இன்றும் அன்றும் முஸ்லிம் மக்களுடைய இந்நாட்டுக்கான சேவைகள், வரலாற்றுகள், வரலாற்று சரித்திர கதைகள், வரலாறு மிக்க சாதனை படைத்த அரசியல்வாதிகளுக்கு பக்க பலமாக நம்பிக்கையோடு தனது சேவையை நேர்த்தியாக தன்னை அர்ப்பணித்து செய்த வரலாற்று கதைகள் கூட ஏராளமாக உள்ளன. சரித்திர கதையாக இலங்கையில் உள்ளன. நூதன சாலை பாராளுமன்றம் வரை ஒவ்வொன்றுக்கும் சுவர்களில் உள்ள கற்கள் கூட இன்று வரலாற்று சரித்திர கதைகளை கூறும் அளவுக்கு கூட முஸ்லீம்களின் பங்களிப்பு உள்ளன. இன்று லயன் we Ashok அக்குழுவினர் இல்லாத ஒரு அடையாளத்தை திட்டமிட்டு சமூகத்துக்கு மத்தியில் அடையாளப்படுத்தி வந்து வருவது மட்டுமல்லாது அதை தக்க வைக்க கையாளும் விதம் மிகவும் கேவலமானது. இன்று கூற்றாக சேர்ந்து மன்னருடைய வாரிசே இல்லாமல் வாரிசாகவும் மன்னருடைய வம்சாவளி வாரிசென்று இல்லாத ஒரு உறவை உருவாக்கி அடுத்தவருடைய உரிமைகளுக்கு கை வைக்கும் இக்கூட்டம் சமூகத்துக்கு மத்தியில் இன்று வெக்கமில்லாமல் பொதுவாக வெளிப்படையாக பொய்யான ஒரு அடையாளத்தை அடையாளப்படுத்தி காட்டி வருவதுண்டு மக்கள் மத்தியில். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முப்பதாம் தேதி லயன் we அசோக்குடைய குரு பூஜையின் திட்டம் எதுவோ தெரியா இருந்தாலும் எத்தனை தடவை குரு பூஜை செய்தாலும் எத்தனை தடவை அடையாளப்படுத்தினாலும் இவர்கள் மன்னரின் வாரிசு கிடையாது, மன்னரின் மூன்றாவது மனைவியின் உறவினர்கள். நன்றி.